லஞ்சம் ஊழல் ரெண்டுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? இதை ஒரு உதாரணம் வச்சு பார்க்கலாம். ஒரு பையன்கிட்ட காசு கொடுக்குறோம். காசு கொடுத்து அந்த பையனை ஒரு கடையில் போய் பொருள் வாங்கிட்டு வர சொல்கிறோம். ஏதோ ஒரு டீ பேக்கெட்டோ இல்லை ஒரு பிஸ்கட் பேக்கெட்டோ ஏதோ வாங்கிட்டு வர சொல்கிறோன்னு வைங்களேன். அந்த பையன் நம்மகிட்ட வந்து ஒரு 20 ரூபாய்க்கு 20 ரூபா வாங்கிட்டு போகிறான். வாங்கிட்டு போய் அந்த டீ பேக்கெட்டோ பிஸ்கட் பேக்கெட்டோ ஏதோ ஒரு பொருள், அந்த பொருள் வந்து அதோட விலை 15 ரூபான்னு வச்சுக்கோங்க. நம்மகிட்ட 20 ரூபா வாங்கிட்டு போனான்ல, 15 ரூபாய்க்கு அந்த பொருளை வாங்கிட்டு நம்மகிட்ட வந்து மிச்சம் எவ்வளோ கொடுக்கணும்? 5 ரூபா தரணும். அப்படி தராமல் இந்த பொருள் வந்து அதோட விலை எவ்வளவு, இதோட விலை எவ்வளவுன்னு சொல்லி மொத்தமாக 18 ரூபா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட மிச்சத்தை 2 ரூபா கொடுக்குறான்னு வைங்க. அப்போ 3 ரூபா அவன் எடுத்துக்கிட்டானா பொய் சொல்லி தான் எடுக்கிறான். அதுதான் ஊழல். லஞ்சம்ங்கிறது அந்த பையன்கிட்ட 20 ரூபா கொடுத்து பொருள் வாங்கிட்டு வர சொல்கிறோம். நான் 20 ரூபா நான் போய் கடையில் போய் அந்த பொருள் வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்தால் நீ என்ன எனக்கு தருவ? ஒன்று சாக்லேட் தருவியா, இல்லை ஒரு 2 ரூபா தருவியா, இல்லை ஏதாவது பைசா தருவியா, ஏதாவது சன்மானம் தருவியா இப்படின்னு ஏதாவது கேட்குறான்ல, அதுக்கு பேர் தான் லஞ்சம். லஞ்சம்ங்கிறது செய்கிற வேலைக்கு ஒரு பலனை எதிர்பார்த்து பொருளாவோ பணமாகவோ சன்மானமாகவோ ஏதாவது ஒன்று எதிர்பார்க்கிறது, அது லஞ்சம். இதே இது ஊழல்ங்கிறது அதுக்கு சன்மானமோ ஏதாவது ஒரு பொருளோ பணமோ எதுவும் கேட்க மாட்டாங்க. நம்ம கொடுக்குற காசுலேயே திருடிடுவாங்க. நமக்கு தெரியாமல் எடுத்து அதுக்கு பேர் திருட்டு தானே. நமக்கு தெரியாமல் அதுலேருந்து காசு எடுத்துட்டு அதுக்கும் சேர்த்து கணக்கு சொல்லிடுவாங்க. அதுதான் ஊழல். லஞ்சம்ங்கிறது நமக்கு தெரிஞ்சே நடக்கும். ஆனால் ஊழல்ங்கிறது நமக்கு தெரியாமல் நடக்கும். லஞ்சங்கிறது நம்மகிட்ட கேட்டுருவாங்க ஏதோ ஒரு வகையில். ஆனால் ஊழல்ங்கிறது நம்மகிட்ட கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்மகிட்ட இருந்து காசு எடுத்துருவாங்க. ஒரு சமுதாயத்தில் இந்த ரெண்டுமே இருக்கக்கூடாது.